இன்றைக்கி pasipayiru kulambu எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். pasipayiru kulambu வைக்கிறதுக்கு நான் நல்லா பாசிப்பயிரை ஊற வச்சு எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு குழம்பு வைக்கிறதுக்கு 10லேருந்து 12 வெங்காயத்தை இப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, அடுத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு என்ன எடுத்துருக்கேன்னா எலும்பு இது புளி எடுத்து அதை நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். அடுத்து அரைச்சி ஊற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயமும் எடுத்து வச்சுருக்கேன். இதை மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வணக்கலாம். வந்து கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ தக்காளியையும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். வணங்கிருச்சு. இப்போ நான் வந்து குழம்பு மிளகா பொடி அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இந்த குழம்பு மிளகா பொடி ஒரு 2 ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். 2 ஸ்பூன் போட்டு கலருக்கு கொஞ்சம் நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணி சில்லி பவுடர் போட்டிருக்கேன். இது காரம் இருக்காது, கலருக்காக மட்டும்தான், ரொம்ப காரம் இருக்காது. பாசிப்பயிறு ஆட் பண்ணிக்கலாம். இதை நான் வந்து நைட்டு ஊற வச்சு காலையில் எடுத்திருக்கேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு வடச்சட்டியில் வேகிறப்ப சீக்கிரம் வெந்துடும். இல்லை ஸோ இதை ஒரு வணக்கி வணக்கி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஆட் பண்ணிடலாம். அது மண்டியாக இருக்கிறதுனால நான் ஆட் பண்ணல. வடிகட்டியும் அந்த இது இருக்குது தோல், அதனால் ஆட் பண்ணிக்கலாம். அது தேவையான உப்பு போட்டுக்கலாம். வேகட்டும். கொதிச்சு வர்றப்ப நம்ம வந்து தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். 5 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வருது. ஸோ இந்த நேரத்தில் நம்ம தேங்காயும் வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த 5 நிமிஷத்தில் வேகிறப்ப அந்த பாசிப்பயிறு வாசம் எல்லாம் சேர்ந்து நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு குழம்புக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னு நினச்சோன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி மூடி போட்டு வேக விட்டுறலாம். ஒரு 10 மினிட்ஸ் வேகட்டும். ஆச்சு. 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா குழம்பு வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருக்கு பார்த்தீங்களா. நல்லா குழம்பு வந்துருச்சு. பாசிப்பயிரும் நல்லா வெந்து வந்திருக்கு. ஸோ இப்போ குழம்பு ரெடி. ஃபைனலாக நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஃபைனலாக கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான pasipayiru kulambu ரெடி.